அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசியம்மன் மாகாளியம்மன் முனீஸ்வரன் மதுரைவீரன் கன்னிமார்கள் திருக்கோவிலில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல நடிகர் வள்ளல் சக்கரவர்த்தி பிரதீப் ஜோஸ் கலந்து கொண்டார். கோவை சித்தாபுதூர் தனலட்சுமி நகர் குடிசை பகுதி அருள்மிகு ஸ்ரீ பட்டத்தரசியம்மன் மாகாளியம்மன் முனீஸ்வரன் மதுரைவீரன் கன்னிமார்கள் திருக்கோவிலில் 42ஆம் ஆண்டு சித்திரை உற்சவ திருவிழா சிறப்பு அழைப்பாளராக பிரபல நடிகர் வள்ளல் சக்கரவர்த்தி பிரதீப் ஜோஸ் கலந்து கொண்டு கரக ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். சித்திரை மாதம் திங்கட்கிழமை தொடங்கி சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை வரை மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்ற விழாவில் பக்தர்கள் அலகு குத்தி பூவோடு சட்டி மற்றும் சக்தி கரகம் எடுத்து ஆடிப்பாடி அம்மனை அழைத்துச் சென்றனர். தினம்தோறும் அம்மனுக்கு மகா கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் விழாவில் பக்தர்கள், கோயில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.